வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இன்று அதிரடியான உயர்வை சந்தித்துள்ளது. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு $2500 தொட்டபோது நாம் வரலாறு காணாத அளவு உச்சம் என்று சொன்னோம். இப்பொழுது பார்த்தால் நமக்கு $2600 தாண்டிவிட்டது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியான உயர்வை சந்தித்துள்ளது. இந்த உயர்வுக்கு முற்றிலுமான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலையே காணப்படுகிறது. இதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் மேலும் இந்த வாரத்தில் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இன்று வரலாறு காணாத அளவு உயர்ந்த தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். ஒரு கிராம் வெள்ளியின் விலை இன்று 97 ரூபாய் 50 பைசாவாக காணப்படுகிறது. இதே வேளையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை 97,500 ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையில் மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் 3000, சரிவு என்று பார்த்தால் 6000 வரை இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதே வேளையில் இதே போன்று நாம் 24 கிராம் தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். ஒரு கிராம் 7,511 காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராமின் விலை 60,088 ரூபாயாக காணப்படுகிறது. இந்த வரலாற்று உச்சத்தில் காணப்படும் தங்கத்தின் விலை மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் 2000 ரூபாயும், சரிவு என்று பார்க்கும் பொழுது நமக்கு 3560 ரூபாய் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதே போல நாம் அடுத்து 22 கிராம் தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். 22 கிராம் தங்கத்தின் விலை இன்று ஒரு கிராம் 6,885 காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் செய்யும். 8 கிராமின் விலை என்று பார்க்கும் பொழுது வரலாற்று உச்சமாக 55,080 ரூபாய் என்ற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது நமக்கு 55,000 இருப்பது மேலும் 1800 ஏற்றம் என்ற பொழுதும், சரிவு என்ற பொழுது நமக்கு 3150 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். அதே வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதரவாக காணப்படுவது நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை மற்றும் இந்திய பங்குச்சந்தையாக உள்ளது. இந்த இந்திய ரெண்டு பங்குச்சந்தைகளுமே வரலாறு காணாத அளவுக்கு உயர்வுகளை சந்தித்து வருகிறது. எப்பொழுதெல்லாம் பங்குச்சந்தை ஓர் அளவை தாண்டி உயர்கிறதோ அப்பொழுதெல்லாம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பங்குச்சந்தைகளை சார்ந்து சிறப்பாக சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாகவே அமைந்துள்ளது. இதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை யாருமே எதிர்பார்க்காத நிலையில் அதிரடியாக உயர்ந்த வரலாற்று உச்சமாக $2600 காணப்படுகிறது. ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இதனால் இன்று மேலும் வரலாறு காணாத அளவுக்கு உயர்வை சந்தித்துள்ளது. இந்த உயர்வு இப்பொழுது தற்காலிகமான உயர்வாகவே காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் மீண்டும் உலக சந்தையில் தங்கத்தின் விலையை தரப்போகிறது. ஏனென்றால் தங்கத்தின் விலை ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவு என்று எப்பொழுதுமே.